காருங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தேசிய தலைவர்களும் வாய் திறக்க மறுக்கிறார்கள், மாநில பாஜக தலைவர்களும் வாய் திறக்க மறுதளிக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் 10 ஆண்டுகளாக எந்த பணியும் பாஜக அரசால் செய்யவில்லை. நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு சுவாமிநாதன் அவர்கள், அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் என்னென்ன சாலைகள் போட்டார். அதற்கு பிறகு 10 ஆண்டு ஆட்சியில் அதிமுகவில ஏதாவது ஒரு சாலை முழுமையாக போடப்பட்டு இருக்கிறதா என்றால் இல்லை. கடைசியாக நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் போட்டதில முறைகேடு என்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் அளவிற்கு நெடுஞ்சாலைத்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. எதற்காக இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் தோழர் இந்த தொகுதியின் வெற்றி வேட்பாளர் சுப்பராயன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும்? ஏன் பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும்? மோடி வந்தார், என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? நாங்க வெற்றி பெற்றா ஒரு ஒரு வாக்காளருக்கும் 15 லட்சம் ரூபாய் வங்கி கணக்குல போடுவோம். போட்டாரா? போடல. ஆனா மக்கள் எல்லாம் நம்பி வங்கி கணக்கை திறந்தாங்க. எங்க ஊர்ல, என்னுடைய தொகுதி காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் தொகுதியில நிறைய பேர் வங்கி கணக்கை திறந்தாங்க. மோடிஜி ஜெயிச்சிட்டாரு, 15 லட்சம் ரூபாய் கொடுக்க போறாரு. 2000 3000 கட்டி போட்டாங்க, கணக்கு ஓபன் பண்ணாங்க. 6 மாசம் பொறுத்து பணம் வருதான்னு கேட்டா பணம் வரல. சரிங்க, எவ்வளவு பணம் இருக்கு, ஒரு 500 ரூபாய் எடுக்கணும்னு போனாங்க. நீங்க போட்ட பணம்லாம் மோடிஜி எடுத்துட்டாருன்னாங்க. ஏன் நான் போட்ட பணத்தை, என்னுடைய பணத்தை மோடிஜி எப்படியா எடுப்பாருன்னு கேட்டா, நீங்க மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல, ஆகையால் நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னுட்டார். இதுதான் எடுப்பவர். மோடி எடுப்பவர், ராகுல் காந்தி கொடுப்பவர். ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். மோடி எல்லாத்தையும் எடுத்துட்டார், இந்த தேசத்துடைய சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டார், எடுத்துமே அதானி கிட்ட கொடுத்துட்டார். இந்த தேசத்துடைய மக்கள், இந்தியாவில் வாழ்கின்ற ஒரு ஒரு மக்களும், இங்க அம்மாலாம் உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாம் இங்க நம்முடைய சகோதரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஒருவர் ஒருவர் தலையிலும் 1,50,000 ரூபாய் கடனை ஏற்றி வச்சிருக்கார். ஒருவர் ஒருவர் தலையிலும் கடன் 1,50,000 ரூபாய். இதுதான் மோடி செஞ்சது. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? 15 லட்சம் மட்டும் கொடுப்பேன்னு சொல்லல, பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவேன், இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்காவுக்கு நிகராக நான் எடுத்து செல்வேன், சிலிண்டர் விலை 420 ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில விற்றது, அதை பாதியாக குறைப்பேன். கடைசியில கேஸ் விலை இப்ப எவ்வளவு விற்குது? 1000 ரூபாயை தொட்டுடுச்சு.
எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத மோடி தமிழ்நாட்டில் வாக்கு சேகரிக்க வருகிறார். நம்முடைய வீட்டில் படிச்ச பட்டாதாரி குழந்தைகள் பிள்ளைகளுக்கு வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். இருந்த வேலை வாய்ப்பும் பறி போயிடுச்சு, தொழில்கள் எல்லாம் நலிஞ்சிருச்சு. திருப்பூர்ல பார்த்தா டெக்ஸ்டைல் பிசினஸ், ஜவுளி தொழில் இன்னைக்கு எவ்வளவு நலிஞ்சிருக்கு. GST என்ற அரக்கனை கொண்டு வந்து எல்லோரையும் கொன்று விட்டார். வியாபாரம் எல்லாம் படுத்து செத்து போயிருக்கு.
ஏன்டா இப்படி வச்சிட்ட? குறுக்க
இப்படிப்பட்ட பிரதமர் வேண்டுமா?
ஆ?
மக்களுடைய பணத்தை எடுக்கும் பிரதமர் வேண்டுமா? மக்களுக்காக கொடுக்கும் பிரதமர் வேண்டுமா? இதுதான் கேள்வி. கொடுப்பவர் தலைவர் ராகுல் காந்தி, மக்களிடமிருந்து எடுப்பவர் மோடி அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வாதிகாரம் ஆட்சி வேணுமா? ஜனநாயக? மோடியை வீழ்த்தினால் சர்வதிகாரத்தை வீழ்த்துவோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும், நம்முடைய வாக்கு இந்தியா கூட்டணிக்கு என்று இந்தியா முழுவதும் தீர்மானித்திருக்கிறார்கள். மோடி யாருக்காக ஆட்சி செய்கிறார்?
அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா
உலகம் முழுவதும் கடன், ஒவ்வொருவர் மீதும் 1.5 லட்சம் ரூபாய் சுமை.
பேசுறப்ப
ஆனால் அதானி அவர்கள் நம்முடைய ஆட்சி காலத்தில் அதானியுடைய சொத்து மதிப்பு உலகத்தில எத்தனாவது பணக்காரா இருந்தார் அவரு?
ஊர்ல தான் இருக்கியாப்பா?
609வது பணக்காரா இருந்தார். இப்ப மோடி ஆட்சியில அதானி அவர்கள் 13வது பணக்காரர் உலக நாடுகள்ல. அவருடைய சொத்து மதிப்பு 2229% அவர் உயர்ந்திருக்கு. அப்படின்னா யாருடைய பணம்? யாருக்காக கடன் வாங்கினீர்கள்? யாருக்காக விலைவாசியை ஏற்றினீர்கள்? யாருக்காக வங்கி கணக்கை வாங்கி கட்ட முடியாதவர்களுக்கு வங்கி கணக்கை தள்ளுபடி செய்தீர்கள்? இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா, நரேந்திர மோடி நண்பரான அதானிக்கான ஆட்சியா என்பதை வட மாநில மக்கள் கேட்கிறார்கள். எல்லோரும் சொல்லுவாங்க வட மாநிலங்கள் விவரம் இல்லாதவர்கள், தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் விவரமானவர்கள் சொல்லுவாங்க. ஆனா இப்ப வட இந்தியா முழித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டும், நல்லாட்சியை மலர செய்ய வேண்டும். ராமர் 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 இருப்பார், ராமர் கோயில் கட்டினார். ஆனா அந்த ராமர் அவங்க பக்கம் இல்ல. எப்பவுமே சாமிகள்லாம் நல்லது எங்க நடக்குதோ அங்கதான் இருக்கும். நல்லவர்களை தான் அடையாளம் காட்டும்.
கொடியவர்களை அழித்து விடும், ஒழித்து விடும். இப்ப ராமர் சாமி என்ன பண்ணிட்டாரு? என்னை வச்சு நீ வியாபாரம் பண்ற, என்னை வச்சு நீ அரசியல் பண்ற, இனிமே வாயை திறக்காத, நான் வந்து உண்மையான மக்கள் தலைவர்களை ஆதரிக்கிறேன்னு ராமர் இப்போ இந்த பக்கம் வந்துட்டார். ஏன் வந்தாரு ராமர்? எதற்காக வந்தார்? பூரி சங்கராச்சாரியார் சொல்றார். சங்கர மடத்தில் இருக்கிற சங்கராச்சாரியார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோவில் கட்டணும், ராமர் கோவில் கட்டுறீங்க அயோத்தியில, பெரியவர்கள் தாய்மார்கள் எல்லாம் தெரியும், ஒரு கோவிலை கட்டணும்னா பூரணமா முழுமை அடையணும். அந்த கோவில்ல குறைபாடுகள் இருக்கக்கூடாது. நம்ம ஊர்ல எல்லாம் கோவில் இருக்கு, அரைக்குறையா கும்பாபிஷேகம் பண்ணுவோமா? அரைக்குறையா பிரதிஷ்டை பண்ணுவோமா? கட்டி முடிந்த பிறகு திருஷ்டி கழித்து தண்ணீர் ஊற்றி கழுவி அங்கே கும்பாபிஷேகமும் பிரதிஷ்டையும் நடக்கும். ஆனா அயோத்தியில மோடி என்ன பண்ணாரு? கட்டி முடிக்காத கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், திறக்கணும், திறக்க போனார். சங்கராச்சாரியார்லாம் மடாதிபதிகள்லாம் சொன்னாங்க, இது மிகப்பெரிய பாவம், இந்த தேசத்திற்கு எதிராக முடியும், இறைவனை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது, நாங்கெல்லாம் வரமாட்டோம். போதுன்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரமா கட்டிக்க முடிக்காத கோவிலில் திறக்கிறாய், நிராகரித்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள்.